வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ நம்ம ஒவ்வொரு பிளானட்டும் நம்ம அஸ்ட்ராலஜியில் நம்ம ஹாரோஸ்கோப்பில் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருந்தால் அதுக்கு ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ரெமடிஸ் பண்ணணும் அப்படின்னு நான் பேசிட்டு வரேன். ஷட்பலம், ஆறு வகையான பலம் இருக்குது. அதில் இதுவும் ஒரு பலம், கிரகங்களுடைய பலம் இருக்குது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட், சரிங்களா? இப்போ செவ்வாய், செவ்வாயினாவே முருகப்பெருமான், தடைகளை தகர்த்து எறியக்கூடியவர் முருகப்பெருமான். தைரியம், வீரியம், இல்லை செவ்வாய் வந்து அதிகமாக இருக்கவங்களுக்கு தைரியமாக இருப்பாங்க, வீரியமாக இருப்பாங்க. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு செவ்வாய் ஒருத்தருடைய ஹாரோஸ்கோப்பில் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிறது அல்லது பாகையில் பார்க்கும்போது டிகிரிலையும் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஷட்பலத்தில் முதல்ல பார்க்கணும், மினிமம் அஞ்சாவது இருக்கணும். அதே மாதிரி பாகை முறை ஜோதிடம் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஜீரோ டு ஆறு டிகிரியில் இருந்தால் பால்ய அவஸ்தை, ஏழுலேருந்து பன்னெண்டு டிகிரி இருந்ததுன்னா கௌமார அவஸ்தை, பதிமூணுலேருந்து பதினெட்டு இருந்தால் யவன அவஸ்தை, பத்தொம்போதுலேருந்து இருபத்தி நாலு வரை இருந்தது அப்படின்னா விருத்த அவஸ்தை, இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரை இருந்தால் மரண அவஸ்தை. அந்த ஆறு டிகிரிக்கு இருந்தால் குழந்தை பருவம், அது பெருசாக ஸ்ட்ரென்த் இருக்காது. ஆறு டு பன்னெண்டு இருந்ததுன்னா ஒரு அந்த வயசில் இருக்கிற குழந்தை என்ன உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கும் அந்த மாதிரி. பதிமூணுலேருந்து பதினெட்டு வரை இருக்கிறது யவன அவஸ்தை, இளைஞர்கள். அடுத்தது விருத்த அவஸ்தை, வயசானவங்க. அடுத்தது மரண அவஸ்தை அப்படின்னா கோமா ஸ்டேஜ். அதே மாதிரி நம்ம ஷட்பலத்திலையும் பார்க்கணும், சரிங்களா? இப்போ செவ்வாய் வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருந்தது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகனை வழிபடுதல், முருகனுடைய ஆலயங்களை பராமரித்தல், முருக பக்தர்களை உபசரித்தல், துவரம்பருப்பு தானம் செய்தல், பவளக்கல் அணிதல், சிவப்பு வர்ண வஸ்திர தானம் செய்தல், வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வழிபடுதல், சஷ்டி விரதம் கிருத்திகை விரதம் அனுஷ்டித்தல், செவ்வாய் அஷ்டோத்திர பாராயணம் செய்தல், கந்தர் சஷ்டி கவசம் பாராயணம், செவ்வாய் அஷ்டோத்திரம் பாராயணம், செவ்வாய் காயத்ரி மந்திரம் பாராயணம். ஜோதிடத்தில் வந்து செவ்வாய் வந்து இளைய சகோதரர்களை குறிக்கும். அவங்கள வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
செம்பு பாத்திரம் வந்து தானம் பண்ணலாம். முருகனுக்கு வந்து வேல் வந்து காணிக்கைக்கு கொடுக்கலாம். செவ்வாயோட யந்திரம் யூஸ் பண்ணலாம். சுப்பிரமணியர் யந்திரம் யூஸ் பண்ணலாம். குங்குமம் தானம் பண்ணலாம். ருத்ர யந்திரம் தரித்தல், வழிபாடு செய்தல். சிவாலயங்களில் அமைந்துள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று செவ்வாய்க்கு அர்ச்சனை செய்து வழிபடுதல். செவ்வாய்க்கிழமை வீட்டில் உள்ள பூஜை அறையில் அரிசி மாவை கொண்டு செவ்வாய்க்குரிய கோலமிட்டு சௌந்தரிய லகரி நகரியில் செவ்வாய்க்கு கொடுக்கப்பட்டுள்ள ஸ்லோகத்தை பாராயணம் செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். அங்காரக கவசம் பாராயணம் செய்தல். அங்காரகன்னா செவ்வாய். நரசிம்ம ஸ்தோத்திரம் பாராயணம் செய்தல். கந்த புராணம் படித்தல். செவ்வாய் செவ்வாழை பழம் தானம் பண்ணலாம். இந்த யூனிஃபார்ம்டு சர்வீசஸ் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து செவ்வாய் தான் காரணம். போலீஸ், இந்த சம்மர் வருது, போலீஸ்காரங்களுக்கு வந்து தொப்பி வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம், அப்புறம் குளிர்பானங்கள் கொடுக்கலாம். அப்புறம் யூனிஃபார்ம்டு சர்வீசஸில் யார் இருந்தாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம். இதெல்லாம் வந்து செவ்வாயினுடைய காரக தத்துவம். இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு நாள் செஞ்சுட்டோம் அப்படின்னா சரியாயிருமான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே அதற்குண்டான மாற்றங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதற்குண்டான மாற்றங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். பொறுமையாக இருக்கணும், கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய பேர் செஞ்சு அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. அந்த அடிப்படையில் தான் நான் இந்த ரெமடிஸ் எல்லாம் வந்து நீண்ட ஒரு ஒருவருடைய ஆராய்ச்சி அந்த மாதிரி நிறைய வச்சு நான் உங்களுக்கு இந்த பதிவுகளை போட்டுட்ருக்கேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.